வயிற்றுப்புண் உள்ளவங்க பால் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பால் வந்து ஃபஸ்ட் நம்ம எடுக்கும்போது வயிற்றுப்புண்ணை வந்து காம் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியலாம், அதாவது குறைக்கலாம். இல்லை வந்து வயிற்று வலி, வயிற்று புண்ணால் ஏற்படுகிற வயிற்று வலியை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நமக்கு ஸ்டார்டிங்கில் தெரியலாம். பட் வந்து நீங்கள் ரொம்ப நாளாக லாங் டேர்மாக நீங்கள் வந்து இந்த பாலை குடிச்சிக்கிட்டே வரீங்க, முக்கியமாக எம்டி ஸ்டொமக்கெல்லாம் குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய ஸ்டொமக்கோட இன்னர் லைனிங்கை போய் இரிட்டேட் பண்ணும். வயிற்று புண் வந்து இன்னும் தான் அதிகமாகும். ஏன் அப்படின்னா பால் வந்து அதில் புரோட்டீன், கால்சியம், லாக்டிக் ஆசிட் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு நம்ம வயிற்றில் வந்து gastric acid secretion வந்து அதிகமாக இருக்கும். இதை செரிக்க வைக்கிறதுக்காகவே அந்த ஆசிட் வந்து அதிகமாக செக்ரேட் ஆகும். ஸோ இதனால தான் வந்து அது வந்து வயிற்று புண்ணை போய் இன்னும் இரிட்டேட் பண்ணி அந்த புண்ணை வந்து இன்னும் அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ வயிற்றுப்புண் உள்ளவங்களுக்கு தான் இது ஒத்துக்காது. மற்றபடி யாராக இருந்தாலும் தாராளமாக பால் சாப்பிட்லாம், பிரச்சனையே கிடையாது. சரி, அப்போ வயிற்றுப்புண் உள்ளவங்க பாலுக்கு பதிலாக என்ன எடுக்கலாம் அப்படின்னா soya milk எடுக்கலாம். ஸோ soya milk எடுக்கும் அது வந்து கேஸ்ட்ரிக் ஆசிட்டை நல்லாவே நியூட்ரலைஸ் பண்ணக்கூடியது soya milk. ஸோ அது வந்து அல்சர் பெயினுக்கு ரொம்ப நல்லது. ஸோ சோயா பால் அதுவும் அளவோடு எடுக்கிறது நல்லது. அதாவது இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாப்பாடு சாப்பிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் soya milk எடுக்கலாம். ஸோ ஒரு வேளை எடுத்தாலே போதும், நீங்கள் 2 வேளைலாம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை தவிர்த்து பால் சார்ந்த பொருட்கள் எடுக்கலாம். அதாவது தயிர் எடுக்கலாம். தயிர் சாதமாக அடிக்கடி சாப்பிட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் மோர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பால் குடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சோயா milk கில் வந்து நான் சொன்ன மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் milk கை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணுக்கு milk கை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அப்படி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக எம்டி ஸ்டொமக்கில் பால் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே பஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.